தனியார் பள்ளிகளில் படிக்கும் ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை செலுத்த முடியாவிட்டால் தமிழக அரசு எதற்கு என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்படும் 25% ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கட்டணத்தை மாநில அரசு செலுத்த வேண்டும். அதிமுக ஆட்சியில் இந்த தொகை முழுமையாகவும் முறையாகவும் செயல்படுத்தப்பட்டு வந்தது. முழுமையாகவும் முறையாகவும் செலுத்தப்பட்டு வந்தது. ஆனால் திமுக ஆட்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக இத்தொகை செலுத்தப்படவில்லை. கல்வி உரிமை சட்டத்தின்படி இந்த ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கை இதுவரை துவங்காதது குறித்து பதிலளிக்குமாறு திமுக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் stalin, துணை முதலமைச்சர் உதயநிதியின் சுய புராணங்களை பாடுவதில்தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தீவிரமாக உள்ளார். தேசிய விளையாட்டுப் போட்டிகளுக்கு பள்ளி மாணவர்களை அனுப்ப தவறிய முதலமைச்சர் stalin அதிமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறை அமைச்சரை மக்களுக்கு தெரியாது என்கிறார். அதிமுக ஆட்சியில் விளையாட்டுத்துறையில் செய்தது ஏராளம். அதிமுக ஆட்சியில் திறமையான விளையாட்டு வீரர்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து வெளிநாடு அனுப்பி வைத்தோம் என்றும், திமுக ஆட்சியில் பாஸ்போர்ட் இல்லாமல் நாச்சியப்பன் பாத்திரக்கடை கோப்பையோடு வந்த நபருடன் முதலமைச்சரும் விளையாட்டு அமைச்சரும் போட்டோஷூட் எடுத்தனர். இதுதான் முதலமைச்சர் stalin இன் சாதனை என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மாணவர்களின் கல்வித்தொகையை செலுத்த முடியாத இந்த திமுக அரசு இருந்து என்ன பயன்? மாநில அரசு விடுவிக்க வேண்டிய நிதியை விடுவிக்காமல் மத்திய அரசு மீது பழியை போட்டு தப்பிக்க முயற்சிக்கின்றனர். கல்வி உரிமை சட்டத்தின்படி மாணவர்கள் விண்ணப்பிக்க தேவையான இணையதள சேவையும் திமுக அரசால் முடக்கப்பட்டுள்ளதாக தகவல் வருகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சென்னை அண்ணா நகர் பகுதியில் வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட 20 கோடி ரூபாய் மதிப்பிலான 4 வைர கற்களுக்கு பதிலாக அதேபோல தயாரித்த போலி வைர கற்களை போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர் என்று மாநகர போலீஸ் கமிஷனரிடம் வைர வியாபாரி பரபரப்பு புகார் கொடுத்துள்ளார். சென்னை கடற்கரை வேளச்சேரி ஆவடி இடையே இயங்கும் 24 புறநகர் மின்சார ரயில்கள் இன்று மற்றும் நாளை 2 தினங்களுக்கு ரத்து செய்யப்பட உள்ளதாக சென்னை ரயில்வே கோட்டம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்கரை ரயில் நிலையத்தில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதால் இந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக கூறியுள்ளனர். திமுகவில் கூடுதல் இடங்கள் கிடைக்காவிட்டால் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்க காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு பெற வேண்டும் என்று காங்கிரஸ் நிர்வாகிகள் வலியுறுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக ஆளுநர் அரசியல் சாசன சட்டத்திற்கு புறம்பாகவே நடந்து கொள்கிறார் என்று மதிமுக முதன்மை செயலர் துரை வைகோ கூறியுள்ளார். மத்திய அரசின் தூண்டுதலால் தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மீது குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார் என்றும் துரை வைகோ கூறியுள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் செயல்பாட்டுடன் இருக்கும் போதே அவரை ஓரம் கட்ட அன்புமணி ராமதாஸ் முயற்சிக்கிறார் என்று திமுகவின் வர்த்தகர் அணி செயலர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் பாகிஸ்தானை கதிகலங்க வைத்த பிரதமர் மோடியின் செயல் பாராட்டிற்கு உரியது. அவரது காலடியில் ஒட்டுமொத்த தேசமும் ராணுவமும் தலைவணங்குகிறது என மத்திய பிரதேச துணை முதலமைச்சர் ஜெகதீஷ் தேவ்டே பேசியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டைமண்ட் லீக் தடகள போட்டியில் ஈட்டி எறிதலில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா 90 மீட்டருக்கு மேல் எறிந்து புதிய சாதனை படைத்துள்ளார். நடப்பு நிதியாண்டில் 6.3% வளர்ச்சி விகிதத்துடன் இந்த ஆண்டு உலகில் வேகமாக வளரும் முக்கிய பொருளாதார நாடாக இந்தியா இருக்கும் என்று ஐநா தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு இந்தியாவின் பொருளாதாரம் 6.4% வளர்ச்சியடையும். சீனா, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தை விட இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையும் என்றும் கூறியுள்ளது. காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்காலம் இல்லை என்பதை அக்கட்சியின் மூத்த தலைவர் ப. சிதம்பரத்தின் கருத்தின் மூலம் வெளிப்பட்டு விட்டது என்று பாஜக கூறியுள்ளது. முன்னதாக எதிர்க்கட்சிகளின் இண்டி கூட்டணி குறித்து கருத்து தெரிவித்த ப. சிதம்பரம், இக்கூட்டணி இன்னும் எத்தனை காலத்திற்கு தொடரும் என்று உறுதியாக கூற முடியாது என்று கவலை தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. வக்ஃப் திருத்த சட்டம் 2025 எதிராக தாக்கல் செய்யப்பட்ட புதிய மனுவை விசாரணைக்கு ஏற்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்றம், பத்திரிகைகளில் பெயர் வரவேண்டும் என ஒவ்வொருவரும் விரும்புகின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக தீவிர வேட்டை தொடர்ந்து வருகிறது. பாதுகாப்பு படையினர் கடந்த 3 நாட்களில் மேற்கொண்ட 2 முக்கிய நடவடிக்கைகளில் 6 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் பல்வேறு தாக்குதலில் தொடர்புடைய ஷாகித் குட்டே என்ற பயங்கரவாதியும் அடங்குவார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கான ஆதரவை பாகிஸ்தான் நம்பகத்தன்மையுடனும் மாற்ற முடியாத வகையிலும் கைவிடுகிற வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தம் தொடரும் என்று இந்தியா சார்பில் மீண்டும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே நிலவும் சூழலை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு துறைக்கு 50,000 கோடி ரூபாய் கூடுதலாக ஒதுக்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யுனைடெட் இந்தியா காப்பீட்டு நிறுவனம் சென்னை அலுவலகம் சார்பில் கடந்த ஓராண்டில் 14 கோடி ரயில் பயணிகளுக்கு காப்பீடு வசதி வழங்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பூபேஷ் எஸ் ராகுல் தெரிவித்துள்ளார்.